Hi, welcome to Yasha's Tarot Reading. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ரிலேஷன்ஷிப் பற்றி பேச போகிறோம். இது நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ஸ்க்கு நல்லாவே பொருந்தும். பட் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சுச்சுவேஷன்ஸ்னாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு ரெசனேட் ஆகிறது எடுத்துக்கோங்க, ரெசனேட் ஆகாததை விட்டுடுங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து நோ கான்டாக்டில் இருக்கீங்க, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதோட அவங்க உங்ககிட்ட என்ன சொல்ல நினைக்கிறாங்க அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ரீடிங் போகலாம். உங்கள் பர்சன் நீங்கள் நினச்சிக்கோங்க, இந்த ஆம்பளையாக இருக்கலாம் பொம்பளையாக இருக்கலாம். ஓகே, மனசில் நினச்சிக்கோங்க. உங்கள் பர்சனோட ஃபீலிங்ஸ், அவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் கார்ட் எனக்கு வந்ததே அவங்களுக்கு சடனாக உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு தாட் வந்திருக்கு, ஒரு ஸ்பார்க் வந்திருக்கு. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற ஒரு ஆச்சரியமான ஒரு பார்வை பார்க்குறாங்க. வாவ், ரொம்ப ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு லுக், ஒரு புதுவிதமான ஒரு சேஞ்ச். சடனாக அவங்களுக்கு ஒரு மைண்டில் ஒரு சடன் இன்ட்ரெஸ்ட், நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற ஒரு தாட். மேபி இந்த பாஸ்டில் இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு காரணமே அவங்களா இருக்கலாம். அந்த ஒரு காரணத்தினாலவே அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அவங்களே அவங்க ப்ளேம் பண்ணிக்கிறாங்க. ஈவன் தோ இந்த எப்படி சொல்கிறது தப்பு அவங்க மேலே 100% இல்லை அப்படின்னாலும் அவங்க அவங்களே ப்ளேம் பண்ணிக்கிறாங்க. அவங்க மேலே தப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது, பட் அவங்க அந்த பழியை சுமந்துக்கிட்டு இருக்கிறனால இந்த நோ கான்டாக்டில் இன்னும் ட்ராக் ஆகிக்கிட்டே போகுது. பட் என்னதான் அவங்க வந்து பேசலை, அவங்க வந்து முயற்சி பண்ணி ஒரு சில விஷயத்தை சரி பண்ணணும்னு நினைக்கலனாலும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இன்னும் வந்து உங்க கூட இன்னும் இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சு போச்சு, நான் மறுபடியும் பேச மாட்டேன் அப்படின்லாம் நினைக்கல. ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக நான் பேசணும், ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக நான் வந்துட்டு பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஓகே, ஸோ அதனாலவே அவங்க வந்து நிறைய குழப்பம், எப்போ போகலாம்? ஸோ இந்த ஒரு டிசிஷன் பண்ணவா இல்லை இந்த ஒரு டிசிஷன் பண்ணவா, ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ இந்த குழப்பம் எப்போ வரும்னா, அவங்க இன்னும் உங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளின்னு வைக்கல. ஓகேவா? ஸோ அப்படி வச்சுருந்தாங்கன்னா இந்த காட்டு வந்து இப்படி வந்திருக்கும். ஓகே, ஆனால் அவங்க இன்னும் அது வைக்கல. ஓகே, இன்னும் குழம்பிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அந்த குழப்பம் இருக்குது. இன்னும் ஒரு டிசிஷன் அவங்க இன்னும் எடுக்கலை. ஓகே, ஸோ ஈகோ ப்ராப்ளம் இவங்களுக்கு எப்படின்னா, இந்த பிரச்சனை மறுபடியும் இந்த பிரச்சனை அவங்களே காரணம். அதுவே அவங்க வந்து பேசுறது வந்து இப்போதைக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, அவங்க அவங்கள ப்ளேம் பண்ணுறாங்க. இன்னொன்று, அந்த ப்ளேம்னாலவே அவங்கள பொறுத்த வரையிலும் எனக்கு இப்போ நான் போய் பேசினேன்னா நான் தப்புன்ற மாதிரி ஆயிரும். ஏன்னா அவங்க தான் வந்து சண்டை போட்டிருக்கணும், அவங்க தான் வந்து நான் தான் ரைட், நீ தப்பு அப்படின்ற ஒரு விஷயம் அது அவங்கள உறுத்திட்டே இருந்தாலும் மறுபடியும் வந்து அவங்க அதை சரி பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு ஈகோ ப்ராப்ளம் அவங்களுக்கு. அது ஒரு இமேஜ் ப்ராப்ளம் மாதிரி. ஓகே, ஸோ அகெயின் அந்த ஒரு இமேஜ் ப்ராப்ளம்னால தான் நான் வந்தால் எனக்கு வந்து ரெஸ்பெக்ட் வேணும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது. அவங்களுக்கு இன்னும் உங்கள் அட்டென்ஷன் எதிர்பார்க்குறாங்க. ஓகேவா? அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க வந்தால் எனக்கு ரெஸ்பெக்ட் வேணும், எனக்கு லவ் வேணும், எனக்கு அட்டென்ஷன் வேணும், மொத்தத்தில் எனக்கு வேணும் வேணான்ற விஷயமே இல்லை, எனக்கு சண்டை இதெல்லாம் வேண்டாம். ஓகே, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ அவங்க வந்து உங்க கூட மறுபடியும் பேசணும், இந்த ரிலேஷன்ஷிப் வந்து மறுபடியும் வந்துட்டு ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட், ஒரு ஃப்ரெஷ் பிகினிங். இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் ஹோப் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இது பண்ணால் கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகும், அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு. Because உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஒருவேளை இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு லாங் டேர்மாக வந்துட்டு நல்லா போயிட்டு இருந்திருக்கலாம். ஓகே, அதனாலவே வந்து அவங்களுக்கு இன்னும் ஹோப் இருக்கு. பட் இது டிலே ஆகும். மேபி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு புஷ் அண்ட் புல் எனர்ஜி இருக்குது. உங்களுக்கும் ஈகோ இருக்குது, அவங்களுக்கும் ஈகோ இருக்குது. அதனாலவே அந்த கம்யூனிகேஷன் சரியாக ஃப்ளோ ஆகலை. ஓகே, இல்லாட்டி இது என்ன குறிக்குதுன்னா, அவங்க ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்கு வெயிட் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் மொதல் நடக்கணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ப்ராக்ரஸ், ஏதோ ஒரு ஜாப், ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்போ தான் அவங்க உங்களை நோக்கி வர முடியும் அப்படின்றது.
ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு விஷயம் குறிக்குது. அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள மத்தியில். அதே சமயத்திலும் நீங்கள் அவங்களுக்கு ஒரு பிடிச்சமான ஒரு சாப்டர், நீங்கள் அவங்க லைஃப்பில் ஒரு ட்ரீம் கம் ட்ரூ, அவங்களுக்கு எமோஷ்னலி அவங்க சந்தோஷத்தை பார்த்துக்கிட்டீங்க, அவங்களுக்கு தேவையான இந்த ஆல் கப்பும் நீங்கள் பூர்த்தி பண்ணி அவங்களுக்கு ஒரு ஸ்டேபிலிட்டி கொடுத்துருக்கீங்க. மொத்தத்தில் அவங்கள இந்த அளவுக்கு தைரியமாகவும் ஒரு கான்ஃபிடென்ட்டாகவும் ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நீங்களே அந்த ஒரு காரணம். அதெல்லாம் அவங்க நினச்சி பார்க்குறாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது அவங்க இன்னும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஓவர் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுக்கலை. குழப்பமே இருக்குது, வந்து பேசணும்னு நினைக்கிறாங்க. உங்கள் கூட வந்தால் அது வெற்றியாக தான் இருக்கணும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் புட் எஃபர்ட் பண்ணணும், எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் எல்லா விதமான சந்தோஷமும் கிடைக்கிது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்க என்ன உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க இந்த நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில்? ஓகே, ஏன் வந்து அவங்க அவங்களே ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். I wish things could be different. அவங்க அந்த ஒரு சில ப்ராப்ளம் ஹேண்டில் பண்ண விஷயம் அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு அதில் திருப்தி இல்லை. ஸோ நம்ம you came closer than anyone, அந்த லாஸ்ட் கார்ட் பார்த்தோம்ல, 9 கப்ஸ், அதுவே வந்து நீங்கள் எல்லா விதமான சந்தோஷமும் கொடுத்தீங்க, யாரும் பார்க்காத அந்த ஒரு உணர்வு தூண்டி விட்டிருக்கீங்க. I wish I could take back my words. அவங்க பேசின அந்த விஷயம், ஈகோ, அது எல்லாமே தப்பு அப்படின்ட்டு அவங்க அவங்கள ப்ளேம் பண்ணுறாங்க. அவங்க இப்போ தான் உணர்றாங்க. I know I was a distraction from your pain. அவங்க உங்களோட கம்ஃபர்ட் ஜோன், அவங்க உங்களோட healer, emotional comfort. I wish I could share my good news with you. So அவங்க ஏதோ ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் மொத நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுன்ட்டு நம்ம மொதல் பார்த்தோம், அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் ஏதோ ஒரு விஷயம் அச்சீவ் பண்ண போகிறாங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதை அச்சீவ் பண்ணணும், ஆனால் ஸ்டார்ட் பண்ண அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. So many things reminds me of you. நீங்கள் அனுப்பின ஒரு சில கிஃப்ட்ஸ், அந்த நோ கான்டாக்டில் இருக்கும் போது நீங்கள் என்னென்ன நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சுருக்கீங்க, மேபி இந்த நோ கான்டாக்டில் நீங்கள் அமைதியாக இருந்தது வந்து அது நிறைய விஷயம் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் அவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்க, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது. 24 ஹவர்ஸ்க்குள்ளே சான்ஸ் இருக்கான்னு பார்த்துருவோம். கான்டாக்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு நம்ம பார்ப்போம். Okay okay, wow, 24 hours எனக்கு டைம் ஃப்ரேம் கிடைக்கல, பட் வித்தின் 1 வீக் எனக்கு டைம் கிடச்சிருக்கு. ஸோ 7-7 எனர்ஜி எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ 7-7 எனர்ஜி எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ 7 டேஸ்க்குள்ளே 1 வீக்குள்ளே உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு டிசிஷன் எடுக்க வரும், எடுப்பாங்க. ஓகேவா? ஸோ 7 டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு இருக்கிற கன்ஃபியூஷனுக்கு ஒரு கிளாரிட்டி வரும், ஒரு டிசிஷன் எடுக்க போகிறாங்க. அந்த சமயம் அவங்க உங்களை ரீச் அவுட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 7 நாள் டைம் கொடுங்க. அதுக்கு சான்ஸே இல்லைன்னு சொல்லலை. ஏதாவது முக்கியமாக அந்த ஒரு நல்ல விஷயம் பார்த்தோம்ல, அவங்க அந்த ஒரு விஷயத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம பார்த்தோம். சப்போஸ் அந்த விஷயம் வெயிட் பண்ண அந்த விஷயம் கிடச்சிருச்சுன்னா அவங்க எனர்ஜி சேஞ்ச் ஆகும். அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு, அதாவது சீக்கிரமே கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். Have a wonderful day.